உங்களை பின்னுக்கு தள்ளும் மூன்று தவறுகள். ஒரு ஊக்கமூட்டும் கதை. ஒரு மலை அடிவாரத்தில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் அகிலன் என்ற இளம் விவசாயி இருந்தான். அவன் கடினமாக உழைக்கக்கூடியவன். ஆனால் அவனால் ஒருபோதும் பெரிய வெற்றியை அடைய முடியவில்லை. அவனது தோட்டத்தில் எல்லாமே சுமாராகத்தான் விளையும். ஒரு நாள் கிராமத்திற்கு ஒரு ஞானி வந்தார். அகிலன் அவரை அணுகி, ஐயா, நான் ஏன் வாழ்க்கையில் முன்னேறவே முடியவில்லை? என்னை தடுப்பது எது என்று கேட்டான். ஞானி சிரித்து கொண்டே சொன்னார், உன்னை பின்னுக்கு தள்ளுவது வேறு யாரும் இல்லை, நீ செய்யும் மூன்று தவறுகள்தான். அகிலா, உன் முதல் தவறு கடந்த காலத்தில் வாழ்வது. நீ உன் பழைய தோல்விகளை, தவறுகளை மற்றும் உன் நண்பர்கள் உனக்கு செய்த துரோகங்களை பற்றியே தினமும் யோசிக்கிறாய். உன் மனது ஒரு கிடங்கை போல மாறிவிட்டது. அதில் நேற்றைய குப்பைகளை சுமந்து இன்று நீ ஓட முயற்சிக்கிறாய். அந்த குப்பைகள் உனக்கு கூடுதல் சுமையை தருகின்றன. அதனால் உன்னால் இலக்கை அடைய முடியவில்லை. நீங்கள் இன்று என்ன செய்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். நேற்றைய தவறை பற்றி வருந்துவதை நிறுத்திவிட்டு அதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு முன்னேறுங்கள். இரண்டாவது தவறு, நாளைக்கு தள்ளி போடுதல். உன் இரண்டாவது தவறு இன்றைய வேலையை நாளைக்கு தள்ளி போடுவது. எல்லாவற்றிற்கும் நாளை பார்த்து கொள்ளலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கிறது என்று சொல்கிறாய். உன் கனவுகள் ஒரு அழகான விதையை போன்றவை. ஆனால் அதை நீ இன்று விதைக்காமல் நாளை விதைக்கலாம் என்று ஒத்தி வைக்கிறாய். நாளை என்றைக்குமே வராது. வருவது எப்போதும் இன்று மட்டும்தான். நாளைக்கு தள்ளி போடும் ஒவ்வொரு நிமிடமும் உன் ஆற்றலை இழக்கிறாய். வெற்றி என்பது சிறிய தொடர்ச்சியான முயற்சிகளால் மட்டுமே சாத்தியமாகும். இப்போதே செய் என்ற எண்ணம் உன்னை முன்னோக்கி தள்ளும். உன் மூன்றாவது மற்றும் மிக முக்கியமான தவறு, உன்னை மற்றவர்களுடன் ஒப்பிடுவது. உன் பக்கத்து தோட்டத்தில் அதிக மகசூல் கிடைத்தால் நீ உன் நிலத்தை மேம்படுத்தாமல் எனக்கு ஏன் அது கிடைக்கவில்லை என்று ஏக்கத்தோடு பார்க்கிறாய். நீ கடவுள் கொடுத்த தனித்துவமான விதையை போன்றவன். உனக்கு ஒரு தனி பாதை இருக்கிறது. மற்றவர்களின் வெற்றியை பார்த்து பொறாமை கொள்வதாலோ அல்லது உன்னை தாழ்த்தி கொள்வதாலோ உன் சக்தி வீணாகிறது. மற்றவர்களின் வாழ்க்கையை திரையில் பார்க்காமல் உன் சொந்த வாழ்க்கையின் கதாநாயகனாக இரு. மற்றவருடன் ஒப்பிடுவதை நிறுத்திவிட்டு நீ நேற்றிருந்ததை விட இன்று சிறப்பாக இருக்கிறாயா என்று மட்டும் பார். இந்த மூன்று தவறுகளையும் உணர்ந்த அகிலன் உடனே தன் பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொண்டான். அவன் கடந்த காலத்தை புதைத்துவிட்டு இன்றைய வேலையை உடனுக்குடன் செய்து முடித்து தன்னை யாருடனும் ஒப்பிடாமல் தன் மீது மட்டுமே கவனம் செலுத்தினான். சில காலத்திலேயே அவன் கிராமத்தின் சிறந்த விவசாயியாக மாறினான். உங்கள் பின்னால் இருந்து உங்களை பிடித்து இழுக்கும் அந்த மூன்று கைகள் தான் இந்த மூன்று தவறுகள். அவற்றை கழட்டி எறிந்துவிட்டு முன்னேறுங்கள்.